வாடா. இதில் ஆத்துக்குள்ள போய்
10. காடனேரி சி சேவகருத்ரன் ஜான் ஓட்டுற மாடு. 11. காடனேரி சி சேவகருத்ரன் குமார் ஓட்டுற மாடு எறும்புடி வழக்கறிஞர் ராஜா.
குமார் வர்றோம்.
செப்போப்பட்டி ரவியா சதீஷ்குமார். 6. நகரம்பட்டி வாழுக்கோயில் விஸ்வா சம்பத் ஓட்டுற மாடு. 8. காடனேரி சுந்தர் கோனார்.
நம்பர் 1.
நகரம்பட்டி வாழுக்கோயில் விஸ்வா கார்த்திக் வேல். 3. நகரம்பட்டி முன்னோடி கருப்பர் துணை சரத் ஓட்டுற மாடு. சரி சரத்து. 5. கள்ளிப்பட்டு அளவு நினைவா குண்டேந்தல்பட்டி பாண்டி. 2. காடனேரி நந்தகுமார் தேவன கேசவத்தர் அதிகாரி வேங்க சேர்வை. 4. சக்கந்தி மில்கேட் அழகு மலையான் துணை. 7. எக்காரணத்தை கொண்டு எந்த மாட்டுக்கு ஒரு டூ வீலர்.
வெயிட்டு ஒரு பக்கம் சாத்தி கீழே விழுகாம இருந்தா சரி.
ஏன கொடியது?
மலைமறைக்கு போட்டோம்.
சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு காடனேரி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். முதலாவதாக காடனேரி சுந்தர் கோனார், இரண்டாவதாக காடனேரி, இரண்டாவதாக கள்ளிப்பட்டு அழகு நினைவாக குண்டேந்தல்பட்டி பாண்டி.
மூன்றாவதாக நகரம்பட்டி
அப்படியே போட்டனே போட்டனே அங்கிட்டு போய் போச்சு போச்சு போச்சுனே போச்சு போச்சு ரெண்டு மாட்டுனே இவர் தேவா போட்டேன். முதலாவதாக காடனேரி சுந்தர் கோனார், இரண்டாவதாக கள்ளிப்பட்டி அழகு நினைவாக குண்டேந்தல்பட்டி பாண்டி, மூன்றாவதாக நகரம்பட்டி முன்னோடி கருப்பர்துணை அருண் ராஜேஷ், நான்காவதாக நெற்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் ஆறாவயல் லட்சு பிரதர்ஸ், ஐந்தாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காடனேரி பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காடனேரி பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். முதலாவதாக காடனேரி சுந்தர் கோனார், இரண்டாவதாக கள்ளிப்பட்டு அழகு நினைவாக அதிக குண்டேந்தல்பட்டி பாண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நெற்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் ஆறாவயல் லட்சு பிரதர்ஸ் இணைந்து, நான்காவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா, ஐந்தாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா.
கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தவம். மிக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் 11வது சீட்டிலிருந்து முதல் மாடு காடனேரி ஸ்ரீ சேவுகமூர்த்தி சேவுகருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். 11 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தவம். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக நெற்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் ஆறாவய லட்சு பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு. ஐந்தாவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். ஆறாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். ஏழாவதாக கள்ளிப்பட்டு அழகு நினைவாக குண்டேந்தல்பட்டி பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். 4, 5, 6, 7 வண்டி தான் வருது. 11 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு காடனேரி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் இந்த பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே 11வது சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தவம். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். அண்ணே மெதுவானே மெதுவானே. நான்காவதாக நெற்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் லே ஆறாவைய லட்சு பிரதர். அண்ணே போட்டு போட்டு போச்சு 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 போச்சு. தவம் நேராக போயிட்டாப்பா. அங்கே வருங்க. ஐயோ ஐயோ போச்சு போச்சுன்னு எல்லாமே நேராக போயிடுச்சுனே. நான் மொதல் மாடை விட்டுருங்கண்ணே. ஒரு மாடு போனோடனே எல்லாம் போயிடுச்சு. அண்ணே போட்டனே. 5 வண்டி தானே வருது, அப்புறம் டூ வீலர் தானே வருது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காடனேரி பயிற்சி பந்தயத்திலே 11 வண்டிகள், 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. 11வது சீட் எடுத்து தற்சமயம் முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன், எறும்புகுடி அசல் ராஜா, வழக்கறிஞர் ராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக காடனேரி சேவுக ருத்ரன், ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா, ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக காடனேரி சேவுக ருத்ரன், எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக காடனேரி சேவுக ருத்ரன், ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். வாங்கனே வாங்கனே, வேடிக்கை பார்த்துட்டு முன்னாடி வாங்கனே, எனக்கு கொஞ்சம் தள்ளி போடனே. மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா, ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார், ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். ஐந்தாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் கள்ளிப்பட்டி அழகு நினைவாக குண்டேந்தல்பட்டி பாண்டி, ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். ஆறாவது ஏழாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
வளா அப்படியா?
விட்டுருவோமே. கொடி எங்கண்ணே போகணும்ல, அப்புறம் என்ன விட்டுருங்க. அதான் மாடை ஏற்றிட்டா ஏற்றி வந்துட்டு இருக்கனே. இதே விட்டுருவோமே, இந்த ரெண்டு எடுத்துகிட்டு போயிருமா?
என்ன எடுத்துருவோம்டா.
ஆமாண்ணே, இதை மட்டும் விட்டுருவோம், அந்த இதில் போயிடும். 5, இது ஆறாவது போடுறேன்.
போடுண்ணே.
போவாங்களா கொடிக்கு?
போடுனே போடுனே ஓடி போய். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காடனேரி பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன், எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
போடா சப்பல் திருப்படா போடா.
மாடு அங்கேயே திருப்பிட்டாங்க.
Hello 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 மாடுங்க ஹலோ இருங்க எல்லாரும் உள்ள வந்து விழுங்க. அப்புறம் ஏத்திட்டு போனா
இது வேற காப்பி ரைட் விழுகுமே போச்சு. போடு. கலந்து கொண்ட 11 வண்டிகளிலே முதல் வண்டி 2 வண்டி தனியாக. முதல் மாடு காடனேரி சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். இரண்டாவதாக அதே காடனேரி சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வாழுக்குவேலி. மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி போட்டனே போட்டேன் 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 அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். ஐந்தாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் கூமாச்சி வெட்டி சேர்முடியாந்தனை ஓட்டி வருகின்ற சாரதி தவம். முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். ஜானா குமாரா, குமாரா ஜானா, ஜானா குமாரா, குமாரா ஜானா. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு காடனேரி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் இந்த பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறப்போகும் சாரதி குமாரா ஜானா. முதல் பரிசை பெறப்போகும் சாரதி ஜானா குமாரா. சித்திரை 1 முன்னிட்டு தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு பாகை வால்கோட்டை நாடு காடனேரி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் பயிற்சி பந்தயம். கொடி எடுத்து மாடு திரும்பி வந்துட்டு இருக்கு. 2 மாடு. மொதல் மாடு காடனேரி சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். இரண்டாவதாக அதே காடனேரி சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். ஆமாண்ணே, அப்படியே விட்டுருவோம்னே மாடா.
கடுமையான போராட்டத்தை பிறகு முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன், எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டிச் செல்கின்ற சாரதி குமார். இரண்டாவதாக காடனேரி சேவுக ருத்ரன் ஓட்டிச் செல்கின்ற சாரதி ஜான். முதல் ரெண்டு வண்டி வீடியோ வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. நீங்கள் வீடியோவில் பார்க்கறது 3 4. மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. மொதல் மாடு காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன், எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டிச் செல்கின்ற சாரதி குமார். இரண்டாவதாக காடனேரி சேவுக ருத்ரன் ஓட்டிச் செல்கின்ற சாரதி ஜான். அதுவும் வீடியோ வண்டிக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது மாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். ஐந்தாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தவம்.
போற போவான்.
ஆமாம், அந்த வளைவு வரைக்கும் போவோம். மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 3 4. அண்ணே, மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 3 4. திரும்ப நல்லா போகலா? போடுறேன்.
கலந்து கொண்ட 11 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு பாகை வால்கோட்டை நாடு காடனேரி இளைஞர்கள் மற்றும் கிராமத்தார்களால் நடத்தப்படும் இந்த பயிற்சி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் 2 வண்டிகள் தனியாக. 9வது சீட்டு எடுத்து 2வது கொடியை எடுத்து தற்சமயம் முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். 11வது சீட்டு எடுத்து முதலில் கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்கு ஐயப்பன். நாங்கள் பார்த்த வரைக்கும் அஞ்சாவதா பூமாச்சி வெட்டி சேர்முடியான் துணை. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு பாகை வால்கோட்டை நாடு காடனேரி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் 2 வண்டிகள் தனியாக. 11 வண்டிகளிலே 9வது சீட்டெடுத்து இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். 11 வண்டிகளிலே 11வது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன். நாங்கள் பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக பூமாச்சி வெட்டி சேர்முடியான் துணை தவம். 9வது சீட்டெடுத்து இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். 11வது சீட்டை எடுத்து முதலில் கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக காடனேரி சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். நான்காவதாக காடனேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன்.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஜானா குமாரா, காடனேரியா காடனேரி எறும்புகுடியா? முதல் பரிசை பெறப்போவது ஜானா குமாரா. அதானே இங்கே கலந்து கொண்ட 11 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக காடனேரி. காடனேரிக்கு பெருமை சேர்த்திட காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன். அந்த மாட்டினை அண்ணே இடது பக்கம் வாரம் கட்டிருந்தேன் மாடு ரொம்ப பக்கம். முதலாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன், அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஜான். இரண்டாவதாக காடனேரி ஸ்ரீ சேவுக ருத்ரன் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா, அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி குமார். ஜானனே முன்னாடி. ஆமா. மூன்றாவதாக சம்பத்தா ஐயப்பனா.
ஏற்றி முதல்ல ப்ரிப்பேராக இருந்தால் ஏற்றி வைக்கலாம். யார்கிட்டையும் நான் எதுவும் இல்லை. இதே நேற்று முந்தா நாள் நைட்டு கேட்டான். என்ன காசு
மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா. நான்காவதாக சுந்தர் காடனேரி சுந்தர் கோனார்.
வண்டி டோக்கன்ல வந்துடாதீங்க.
அஞ்சாவது இல்ல அவர் கொடி
இப்படிதான் இதுக்கு தானே வரைஞ்சி இருக்கிற. ஹலோ, 11 வண்டி, 11 வண்டி. இல்லை வரட்டும், எல்லாருமே கொண்டு வந்துருவாங்கல்ல. சரி, அதை இந்த கொடுத்துருவோம். ஒரு செட்டு மட்டும் வாங்கிக்கோ.
வந்தாப்பா முத 1 2 கோடி, 1 2 கோடி இருந்தா 1 ஜானம் ஓட்டுனது, 2 அவன் 12 மணியா மணி தானே, மணி வா குமார் குமார் ஓட்டு.
குமார் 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 குமார்.
இந்த 3 யார் சம்பத்து ஓட்டுங்களா?
இது ஓட்டுக்கு அவுத்தவனே பாஞ்சிராமனே. இந்த வளர்த்து மாடு.
ஓட்டாளியும் வளர்த்து மாட்டேன், கொஞ்சம் இறக்கட்டினா நல்லா இருக்கும்.